வணக்கம், நான் Valarmathi Murugesan பேசுகிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிஞ்சது, முருகப்பெருமாள் வள்ளி தெய்வானையுடன். நான் காலையில் கொஞ்சம் வெள்ளனே போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா என்னடா யாரையுமே காணான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா மேலதாளத்தோட எத்தனை சீர்வரிசைன்றீங்க, எக்கச்சக்கமான சீர்வரிசை. ஒரு குட்டி பொண்ணு கூட 4 ரோஸு வாங்கி முருகப்பெருமானுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி தாம்பாளத்தில் வச்சு அழகாக சிங்காரித்து பூரா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்த்துக்கோங்க. காயிலிருந்து தக்காளி பழம் கூட ஒரு கூடை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அரிசி, பருப்பு எல்லாம் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு எப்படி தாய்மாமன் சீர் கொண்டு வரானோ அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா தாம்பாளம் தூக்கிட்டு வந்தாங்க. எனக்கே ஒரு ஆச்சரியமாக போச்சு. சாமி அழைப்புதல் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பிரம்மாண்டமாக தட்டில் வந்து பழம் இதெல்லாம் வச்சு கொண்டு வராங்களே, சின்ன கோவிலாக இருந்தாலும் செய்கிற முறை பிரகாரம் செய்யணும் அப்படின்னு செஞ்சாங்கங்க. அம்மனுக்கு தெய்வானைக்கு தாலி கட்டினாங்க, வள்ளி தெய்வானைக்கு 2 பேருக்கும் வந்து மணம் முடித்தாங்க. முருகப்பெருமாளுக்கு பட்டு உடுத்தி, அதாவது பட்டு உடுத்தி திருமணம். மாலை மாற்றினாள் தெய்வானை, மாலை மாற்றினாள், மாலை மாற்றினார் முருகன், மாலை மாற்றினார், மாலை மாற்றினார் வள்ளி, மாலை மாற்றினார். சூப்பர் பாட்டுங்க. இந்த பாட்டு படிச்சுக்கிட்டு அந்த பாட்டுக்கு தகுந்த தாளம் போட்டுட்டு அலங்காரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அலங்காரன்றீங்க, சூப்பராக இருந்தது. தேனி மாவட்டத்தில் நெருக்கி முருகப்பெருமாள் எந்தெந்த இடத்துல இருந்தாரோ அங்கங்கே திருக்கல்யாணம் நடந்ததுங்க, நடைபெற்றதுங்க. இந்த கல்யாணம் வந்து ஒரு அழகனுக்கு அழகு திருமணம் முடிந்தது நேற்று. அடுத்த ட்ரஸ்டியில் நாம் பார்த்து காட்சிகளை கண்டு களிப்போம். நீங்களும் உங்கள் வீட்டு பையன் திருக்கல்யாணம் என்று எண்ணி திருக்கல்யாணம் நடைபெறும் இடத்துல சாப்பிட்டுட்டு சும்மா வரக்கூடாதாங்க. வெத்தலை பாக்கு எடுத்துக்கிட்டு ஒரு மொய் பணம் நம்மளால் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ ஒரு மொய் எடுத்துகிட்டு வந்தால் அடுத்த வருஷம் அந்த திருக்கல்யாணத்தில் போய் நம்ம கலந்துக்கிறப்ப நம்ம இவ்வளோ தான் மொய் ஞானம் பண்ணியிருக்கோம், மொய் எழுதியிருக்கோம், நிறையா தருவாருங்க குமரர் பெருமாள், கந்த பெருமாள், முருகப்பெருமான். ஆமாங்க, கல்யாணத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வீட்டு பிள்ளை எல்லாருமே ஒத்துமையாக அன்பாக ஒன்று கூடி ஒரு பேரிச்சம்பழம் கூட ஒரு 100 கிராம் வாங்கி ஒரு தட்டில் வச்சு அழகாக ஏந்திட்டு வந்தாங்க. நல்லா இருந்தது. ஒரு பக்கம் மஞ்சக்கயிறு, குங்குமம், தாலி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து இவங்க கொண்டு வந்து அந்த திருமணத்துக்கு கொண்டு வந்த பழங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. மறுவீட்டு பலகாரம், அதிரசம், முறுக்கு, லட்டு எல்லாமே வந்து தட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரி பாதியாக ஒன்று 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 திருக்கல்யாணம் முடிஞ்சதுமேவும் அன்னதானத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லாத்துக்குமேவும் உண்டுங்க. நல்லா இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் முடிஞ்சது ஒரு மாவிளக்காவது எடுத்து அம்மனுக்கு விளக்கு போடுவோம். திருமண தோஷ தடை நீங்கும். நன்றி, வணக்கம். நான் Valarmathi Murugesan. இது நேற்று நடந்த நிகழ்ச்சி. முருகப்பெருமாளுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கும் தேவனுக்கு அரோகரா அரோகரா.